நந்தவனம் இதோ இங்கேதான், நான் எந்த ஜீவனை நேரினில் பார்த்தேன். நல்லவளே அன்பே உன்னால்தான்.
வாவ், என்னோட குல்ஃபி இங்கே தான் இருக்கிய. உன்னை எங்கெங்க தேடிட்டு இருக்கேன். வாவ், காலையிலே செம்மையா ஒரே லுக்கா இருக்காளே. சரி, கொஞ்சம் குறும்புத்தனம் பண்ணி பார்ப்போம் வைக்கிட்ட. ஓய் கிர்ரி, ஓய் கிர்ரி, சந்தியா குட்டி திர்ரி.
ஆ மாமா கிளம்பிட்டீங்களா? ஓ, நானே ரூமுக்கு காப்பி கொண்டு வரலாம்னு நினச்சேன், அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்களா?
அடட, ரூமுக்கு காப்பி கொண்டு வரலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தியா தங்கம்? நான் தான் மிஸ் பண்ணிட்டேனோ. சரி சரி, மறுபடியும் நான் ரூமுக்கு போகிறேன், நீ காப்பி கொண்டு வா. என்ன
ஆஹா, நான் ரூமுக்கு வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியும். அதெல்லாம் முடியாது. நீங்கள் போய் ஹாலில் உட்காருங்க, நான் டீ எடுத்துகிட்டு வரேன்.
என்னம்மா இப்படி பண்ணுற? ம், ஒன்றுமே கிடைக்கலடி. சரி, ரூமுக்கு வந்தால் ஒரு ஐஸ்கிரீம் எதுவும் கிடைக்கும்னு நினச்சேன், அதையும் மிஸ் பண்ணிட்டேன். நானே அவசரப்பட்டுட்டேன். ச்சே, இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியிருந்தா நீனே வந்திருப்ப ரூமுக்கு இல்லை?
சாருக்கு ரொம்ப ஆசை தான் இல்லை? சரி, நீங்கள் போங்க ஹாலுக்கு, நான் வந்துடுறேன்.
ஏய், நீ கோலம் போடுற வரைக்கும் கொஞ்ச நேரம் நிற்கிறேன்டி. அப்படியாச்சும் நீ சைட் அடிச்சுக்கிறேனே, ரொம்ப பண்ணாதடி.
ரொம்ப ஆசை தான் என் செல்லக்குட்டி மாமாவுக்கு. சரி, நீங்கள் போங்க, நான் முடிச்சிட்டேன்.
விரட்டுவா. கல்யாணத்துக்கு முன்னாடி என்னை விரட்டிக்கிட்டே இருந்தா, இப்பயும் விரட்டி அடிச்சுட்டே இருப்பா. இதுவும் பேசவும் விட மாட்டா, இன்னுமே பண்ண விட மாட்டா. இருக்கடி இரு, மொத்தமா சேர்த்து வச்சுக்கிறேன்டி. குட்டிமா போடி என்கிட்ட, நான் போறேன்.
ஓய் மாமா, கிருடா.
ஏய் குட்டிமா, குட்டியா என்ன? ஏய் ஏய், இன்னொரு பக்கம் கூப்பிடுறி. ஏய் கூப்பிடுறி.
ஆஹா, முடியாது, சும்மா தான் கூப்பிட்டேன். சரி போங்க.
ஏய் ஏய் கூப்பிடுறி, ஆசையை தானே கேட்கிறேன், கூப்பிடுமா.
அதெல்லாம் முடியாது, எனக்கு ஒரு மாதிரி வெக்கமாக இருக்குது. நீங்கள் போங்க, சும்மா தான் கூப்பிட்டேன். கிட்ட வந்தாலே பயமாக தொடையெல்லாம் நடக்குது. நீங்கள் போங்க.
பயமா இருக்கா? ஏன்ட ஏன் பயப்படுற? ஏய், நான் என்ன உன்னை கடிச்சாட திங்க கூப்பிடுறேன், என்னைய பார்த்து பயப்படுற? ஏட்டி ஏன்டி? கல்யாணத்துக்கு நடிச்சு ஏதோ ஒன்று பேசுவ பண்ணுவ, இப்ப ரொம்ப பயமா இருக்குங்கிற.
ஷோ, நீங்கள் போங்க மாமா, நீங்கள் கிளம்புங்க, நான் வரேன்.
இரு இரு, உன் பயத்தை எல்லாம் எப்படி போக்குறேன்னு பாரு. போன்னு விரட்டுவா. சரி சீக்கிரம் வா, வெளியே இருக்காம. பாக்கியம், பாக்கியம், ஏ பாக்கியம்.
ஏங்க ஏங்க சத்தம் போட்டு கிடக்குறிய? எங்க அடுப்படியில தாங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். எங்க டீ காஃபி எதுவும் வேணுமாங்க? என்னங்க அர்ஜென்ட்டாக கூப்பிட்டுட்டு இருக்கீங்க காலையிலேயே, என்னங்க?
காப்பி டீ எல்லாம் என் மருமூப்பில் கொடுத்துட்டாமா, நல்லா இருந்துச்சு பார்த்துக்க. நல்லா ஸ்ட்ராங்கா போட்டிருந்தா காப்பி, நல்லா இருந்துச்சு குடிக்கிறதுக்கு, வாசனையாகவும் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு பார்த்துக்க.
அப்படியாங்க, அது சரி. பின்ன என்னங்க கூப்பிட்டீங்க? டிஃபன் எதுவும் வேணுமா என்ன?
ஏட்டி நீ தானடி சொல்லிக்கிட்டு இருந்த நைட்டு காலையில் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், ஒரு ஐயரை பார்க்கணும், நாள் குறிக்கணும், அப்படி இப்படின்னு உழம்பிக்கிட்டு கிடந்த. இப்போ என்னடி ஒன்றுமே தெரியாத போல கேட்குற? இம்மா சொல்லு, எனக்கு வேலை இருக்கு பத்தியா, சொல்லு என்னம்மா விஷயம்? ஏடி ஒரு இடத்துல நின்று சொல்லு, இப்போ ஏன் அந்தால வந்த? சரி சொல்லு, என்னம்மா, என்னது, என்ன நல்ல நேரம் குறிக்கணும், என்ன ஏது, எனக்கு ஒண்ணுமே புரியல. நீ சொல்லிவிட்ட, எனக்கு ஒரே யோசனையா இருந்துச்சு.
ஏங்க அது ஒன்றும் இல்லைங்க, நம்ம பையனுக்கும் மருமகளுக்கும் சாந்தி முகூர்த்தம் வைக்கணும் பத்தியல, அதுக்கு தாங்க நல்ல நேரம் குறிச்சு வாங்குறதுக்காண்டி உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். பொங்கனால ஒன்றுமே பண்ண முடியலை, அழைப்போட இருக்குங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, சின்னஞ்சிறுசுக பத்தியெல்லாம் ஒரு நல்ல நேரம் பார்த்து அதெல்லாம் நடத்தி விடணுங்க, அதுதான் நல்லது நமக்கு.
சரி சரி.
என்னங்க சரி சரின்ட்டு இருக்கிறீங்க?
ஆமாடே, ஏ யாருக்கிட்ட பார்த்து குறிப்போம் அப்படின்னு தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி விடுமா, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். நம்ம ஃபேமிலி ஜோசியக்கார்ட்டையும் பார்த்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்போனா ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லிடுறேன், பார்த்துருமா.
ஆமாங்க, அவர்கிட்டயே பார்த்துட்டாதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இப்போ சாப்பிட அவரே வர சொல்லுங்க. இப்போ இப்பயும் ஃபோன் பண்ணுங்கங்க, அப்போ தான் வந்தால் தான் நம்ம அதுக்கு ஏற்றாப்புல நைட் ஃபுல்லாக ரெடி பண்ணால் கரெக்டாக இருக்கும். என்ன அதுக்கு ஏற்றாப்புல கொஞ்சம் ஜாமம்லாம் வாங்கணும் பார்த்தீங்களா? பூ பழம் அது மாதிரி வாங்கணும், நிறைய ஜாமான் வாங்கணும். அதனால நீங்கள் வந்து அவர்கிட்ட இப்பயே ஃபோன் அடித்து இப்பயே வர சொல்லுங்கள். நீங்கள் இருக்கும்போதே பார்த்துடலாம். எப்படியும் மருமகளும் பையனும் வெளில கிளம்பிடுவாங்க, நம்ம பார்த்து அதுக்கு ஏற்றாப்புல பண்ணிடுவோங்க. நம்ம ஸ்டெல்லா எங்கே போனா?
அவ அண்ணி கூட எங்கேயாச்சும் நிப்பாடே, நீ போய் பாரு.
சரிங்க, கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுங்க. எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு பற்றிலாம், என்ன போய் டிஃபன் செய்கிறேன். ஆ சீக்கிரம் வர சொல்லிருங்க, மறந்துடாதீங்க. அப்புறம் மறந்துவிட்டு வேலை கிடக்கு அது கிடக்குன்னு சொல்லிட்டு இருக்க கூடாது.
ஓ நீ போம்மா, நான் எப்படிம்மா வேலை கிடக்கு அது கிடக்குன்னு சொல்லிக்கிட்டு இருப்பேன். சத்த நீ போம்மா, நான் வர சொல்றேன், பார்த்துருவோம். நான் எனக்கு இன்னைக்கு ஒரு வேலை இல்லை, நீ சொன்னனால நான் எல்லா வேலையும் நிப்பாட்டிட்டேன். ம் போய் ரகு பார்த்துப்பான், பார்த்துட்டு வந்துடுவான் விடு.
அவனை போக சொல்லாதீங்க. ஹாஸ்பிட்டல் ஒரு வாரம் லீவு போட சொல்லியிருக்கேன். எதா இருந்தாலும் பாருங்க. அர்ஜென்ட் கேஸ்னா ரகுவை போக சொல்லிப்போம். என்ன ஏதாச்சும் ஏதாச்சும் ஃபைல் எதுவும் கொடுக்கணும்னா நீங்கள் பாலுவை போக சொல்லுங்க. அவனை அங்கங்கே அலைய சொல்லாதீங்க, சரியா?
எம்மா தாயே நீ போம்மா.
ஷோ, எது சொன்னாலும் இப்படிதான் கோப்பிட்டுருவாரு. சரி நான் போறேன், ஆக வேண்டியதை பார்க்குறேன், விடுங்க. கை ஓடுது கால் ஓடுது, போ. நீ சமையல் அறையில் நான் உப்பா சர்க்கரையா. இன்னைக்கு மாமாவுக்கு காப்பி போட்டு கொடுத்து அசத்தணும். என்னோட காப்பியை குடிச்சிட்டு அப்படியே அவர் மயங்கி மடியில் படுத்து. ஐயோ ஐயோ, இந்த வீட்டு வந்ததுக்கப்புறம் என்னோட முதல் காப்பி என் மாமாவுக்கு நான் என் கையால் போட்டு கொடுக்கறது. சரி சரி, மாமா காப்பி போட்டு ரூமுக்கு எடுத்துட்டு வர சொன்னாங்களே, கொண்டு போய் கொடுக்கலாம்.
ஏய் சந்தியா குட்டி, முக்கியமா இருக்கேடி. காப்பி எடுத்துட்டு வரேன்னு இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். முதல்ல உன்னை பாரு இப்போ என்ன பண்றேன்னு. செல்ல குட்டி இவ்வளோ அழகா இருக்கா, பாரு அவளை என்ன பண்றேன்னு. ஷோ, வருவானாங்கிறாளே ரூமுக்கு. இவளை எப்படி தூக்கிட்டு போயிடலாமா? ம் வேண்டாம், யாராச்சும் பார்த்தா ஏதாச்சும் நினைப்பாங்கல்ல. சரி, யாராச்சும் இருக்காங்களா? யாருன்னா இல்லை. இப்போ பாரு இவளை என்ன பண்றேன்னு. ஓய் குட்டிம்மா,
ஐயோ மாமா வலிக்குது மாமா. ஐயோ கை எடுங்க, வலிக்குதுங்க, விடுங்க. ஐயோ அம்மா, ஐயோ இப்படி பிடிச்சிட்டு இருக்கிறீங்க. ஐயோ விடுங்க மாமா. ப்ளீஸ் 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 ப்ளீஸ்மா விடுங்கம்மா, வலிக்குது. எங்கே போறீங்க கையை கொண்டுக்கிட்டு? கையிலே அடிக்க போகிறேன் பார்த்துங்க.
பிடிக்க கூடாதா? இப்போ பாரு நீ என்ன பண்றேன் பாரு. கள்ளி என்ன விளையாட்டு காட்டுற என்கிட்ட. பாரு நீ என்ன
என் வாழ்வில் தீபம் தந்த பேரழகே, என் மார்பில் சாய வந்த பூங்கொடியே, என் நாளும் இன்பம்.
பண்றடி? ஏன் படுத்துட்ட? ரொம்ப வலிக்குதான் என்ன கிள்ளது?
ஆமாம், என்ன வலிக்காதா?
சரி சரி, சாரி, வலிக்காம இருக்கிறதுக்கு ஒன்று தரேன் இரு.
போங்க மாமா, நீங்கள் ரொம்ப மோசம். என்னங்க இப்படி பண்ணுறீங்க?
ஏய், நான் இப்போ என்னடி பண்ணேன்? சும்மா இதுக்கே இப்படின்னா இன்னும் வேற எதுக்கெல்லாம் என்ன சொல்ல போற? ஓடி எங்கிட்டு.
ஐயோ போங்க மாமா, நீ போங்க, நான் காப்பி போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
என்னை பார்த்த பாவமா தெரியலையாடி. காலையிலேருந்து தான் காப்பி போடுறேன் போடுறேன்னு இன்னும் எனக்கு போட்டு கொடுக்கல. மணி எட்டு மணி ஆக போதா இல்லையாடி?
ஐயோ சாரி மாமா, சாரி சாரி சாரி. நான் போட்டு எடுத்துகிட்டு வரலான்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் தான் வந்து இவ்வளோ விளையாடுறீங்களே என் கூட. ஆ நீங்கள் போங்க, இப்போ ஒரு பத்து நிமிஷத்தில் எடுத்துகிட்டு வந்துடுவேன். அம்மா ப்ளீஸ்.
இல்லை நீ போடு, நான் இங்கேயே இருக்கேன். போடுறி காப்பி போடு, நான் இங்கேயே குடிச்சிட்டு போகிறேன்.
ஆஹா என்னாலலாம் முடியாது. நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் எப்படி போடுவேன்? உங்கள் வேலை எனக்கு தெரியும், நீங்கள் போங்க, நான் ரூமுக்கு எடுத்துகிட்டு வரேன்.
என்ன ரூமுக்கு எடுத்துகிட்டு வரியா? சரி வா. ரூமுக்கே தான் வரமாட்டேடி. ஒன்று நான் தூங்குனா வர, அப்படி இல்லைன்னா அந்த சைடே வர மாட்டேற. இங்கே கிச்சன்லேயே இருக்கா, அப்படி இல்லைன்னா ஹாட்டில் ஹாலில் இருக்கா, இல்லைன்னா ஸ்டெல்லாவோட ரூமில் இருக்கா. ஆ இப்போ நீ வர, நீ அங்கே எடுத்துட்டு வரலன்னு வச்சுக்க, பார்த்துக்க.
ஐயோ மாமா நீங்கள் போங்க, நான் வந்துடுவேன்.
அம்மா வாம்மா, நீ மட்டும் நீ வரலன்னு வச்சுக்க, நான் இங்கேயே மறுபடி வருவேன். இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து பார்ப்பேன். என்ன ஓகேவா?
ஆ ஏ அம்மா இங்கே யாராச்சும் வந்துடுவாங்கங்க. ஏங்க நீங்கள் இங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பண்ணாதீங்க. யாராச்சும் பார்த்தா அத்தை ஸ்டெல்ல பார்த்தா யாராச்சும் நினைப்பாங்கங்க. நீங்கள் போங்க, நான் ரூமுக்கு எடுத்துகிட்டு வரேன்.
சரி சரி, நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், சீக்கிரம் வரணும்.
சரி நீங்கள் கிளம்புங்க முதல்ல.
பொடி விரட்டல விரட்டுறதே தான் இருப்பான். வா இன்னைக்கு நீ பாரு என்ன பண்ணுறன்னு. சரி இப்போ கிளம்புறல்ல, ஒன்று ஒன்று குடுமா.
முடியாது, என்னால் கொடுக்க முடியாது.
நீ குடுக்கலன்னா போ, நானே எடுத்துக்கிறேன்.
முடியாது, நான் இந்த சைடு திரும்பிப்பேன். எப்படி எடுப்பீங்க?
ஏய் என்கிட்ட இந்த விளையாட்டு வேலை வச்சுக்காத. இப்போதான் என்ன பண்ணுன்னு தெரியும். அப்புறம் தெரிஞ்சிட்டே ஏன்டி என்கிட்ட இப்படி பண்ற? நீனா தெரியா இல்லை நான் ரொம்ப ஹார்டாக எடுத்துப்பேன். என்ன ஓகேவா?
ஐயோ மாமா நீங்கள் ரொம்ப மோசம். ஏங்க இவ்வளோ குறும்புத்தனம் பண்ணுறீங்க? இங்கே வேணான்னு சொல்லலாம். நீங்கள் போங்க, நான் வரேன் ரூமுக்கு.
அதெல்லாம் முடியாது, நீ கொடுக்காம நான் போக மாட்டேன். நீனா கொடு, இப்படி இல்லைன்னா நானே எடுத்துக்க. என்ன எடுத்துக்குவா?
என்னால் கொடுக்க முடியாது, வேணா நீங்களே எடுத்துக்கோங்க பார்ப்போம்.
ஏய் என்கிட்ட இந்த விளையாட்டு வேலை வச்சுக்காத.
ஐயோ போங்க மாமா, நீங்கள் என் வேலையை பார்க்குறேன் நான்.
இங்க சொல்லிட்டே இருக்கேன், என்னடி?
நீ மட்டும் போயென்றால் அப்போதே உயிர் விட்டு செல்வேனே. அடிபருவ பெண்ணே நீயும் ஒரு பங்கு சந்தை போல சில ஏற்ற இறக்கங்கள்.
என்ன மேடம?
விழிப்பட்ட இடமின்று ஒளிப்பட்ட சிலையாக இதுதானோ காதல்?
இன்றறிந்தேனடி. புது பார்வை நீ பார்த்து புது வார்த்தை நீ பேசி இதயத்தேடும்.
நான் கேட்டதை முதல்ல கொடுத்துருந்தேன்னா நான் போய் சாப்பிட போயிருப்பேன். இப்போ பார், நானே எடுத்துக்கிறேன்.
அட கொஞ்சம் கொஞ்சமா என்னை வாட்டினாய், கொஞ்சம் கொஞ்சமா என்னை மாற்றினாய், இதயத்தின் மறுப
ம் போதுமா? ம் சரி சரி, இப்போ விடுங்க, வந்துட போகிறாங்க. டிஃபன் கொடுக்கணுமா? நேரம் ஆயிட்டுடா தங்கம், நீங்கள் போங்க. காப்பி உங்களுக்கு ஒம்பது மணிக்கு தான். நீங்கள் விடுங்க விடுங்க.
ம், இப்போ கொடுத்ததே காஃபி நச்சுன்னு குடிச்சாப்புல இருக்கு. காஃபி எல்லாம் வேண்டாம். ம், நீ டிஃபனே ரெடி பண்ணு, ஓகேவா? இப்போ கொடுத்ததே காஃபி குடிச்சாப்புல தான் இருந்துச்சு. நீ ரூமுக்கு வா, டிஃபனே சாப்பிடணும்.
டிஃபன் சாப்பிட்றதெல்லாம் இருக்கட்டும், இப்போ விடுங்க சரியா? அதெல்லாம் அப்பைக்கு பார்த்துக்கலாம். ம்
ஏய், இருடி இரு, பாரு நீ என்ன பண்றேன்னு.
சந்தியாக்கா, சந்தியாக்கா, அக்கா, எங்க விடுங்க. எங்க ஐஸ் குரல் மாதிரி கேட்குது, விடுங்கம்மா.
ஏய், இல்லடி, அவ அங்க எதுவும் தேடிட்டு இருப்பா. வீடு கொஞ்ச நேரம் பிடிச்சிருந்துட்டு போறேனே.
ஐயோ என்னங்க, விடுங்க. அக்கா, ஐஸ் வந்துட்டா, விடுங்க. ஆ சொல்லு ஐசு, உனக்கு எது வேணுமா? என்னம்மா? அக்கா சாரி, ம் எனக்கு ஒரு கிளாஸ் காப்பி வேணும்க்கா, அதனால தான் வந்தேன். சாரிக்கா. அப்படியாம்மா, சரிங்க போ, எடுத்துகிட்டு வரேன். ம் அக்கா போட்டுட்டிங்கன்னா கூப்பிடுங்க, நானே எடுத்துக்கிறேன். அங்கே நீங்கள் வர வேண்டாம், நீங்கள் மாமா கூட இருங்கக்கா. ஏம்மா ஒரு மாதிரியாக பேசுகிறேன்? அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. அம்மா நீங்கள் கிளம்புங்க, ரூமில் இருங்க, நான் வரேன். ம் ஷோ அப்படியே சொன்னேன், யாராச்சும் பார்த்துருவாங்கன்னு. ஐஸ் ஒரு மாதிரியாக இருக்கா பார்த்தீங்களா? ம் ஏங்க?
ஏய், விடுடி, அவ எதுவும் நினச்சிக்க மாட்டா. ம், அவளும் கொஞ்சம் பெரிய பொண்ணு தானே, அதெல்லாம் ஒன்றும் நினச்சிக்க மாட்டா, அவ புரிஞ்சுப்பா. சரி, நான் ரூமில் இருக்கேன். ஐஸு காப்பி போட்டு கொடுத்துட்டு நீ வர அங்கே.
ஐயோ அம்மா வரேன், கிளம்புங்க முதல்ல.
கள்ளி பொடி.
மாமா எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கல்ல ரெண்டு பேரும். ம் நம்ம தான் மாமாவை நினச்சிட்டு ரொம்ப கஷ்டப்படுறோமோ? மறக்கணும்னு நினைக்கிறோம், மறக்க முடியல அவங்கள. என்னதான் செய்கிறது? ம் டக்குன்னு மறக்கிற மாதிரியா அவங்க நம்ம மனசில் இருக்காங்க? முடியலையே. நம்மளும் எவ்வளோதோ ட்ரை பண்ணுறோம், மறக்கணும்னு நினைக்கிறோம், மறக்க முடியலை. கடவுளே எப்படியாச்சும் மறந்துடணும். இவங்க நம்ம மனசில் இருந்தாங்கன்னா ஒரு மாதிரியாக இருக்குது. என்ன இருந்தாலும் மாமா இன்னொருத்தவங்களோட ஹஸ்பண்டு, இனிமே அவங்கள மனசில் வச்சுக்க கூடாது.
கண்கள் தீரக்கும் எந்த மனமே, இங்கு நீ தூங்கிக் கிடந்தாய்.
ம் சொல்லு ஐசு, என்ன ஒரு மாதிரியாக இருக்க? சாரிடாம்மா, உன் மாமா தான் கேட்கவே மாட்டாங்க. சரி என்னம்மா, காப்பி மட்டும் போதுமா? இப்போ வந்திருக்க என்னம்மா, எக்ஸாம் எதுவும் இருக்கா என்ன? படிச்சிட்டு இருந்தியா? ஏம்மா ஒரு மாதிரியாக இருக்க? ஐசு ஐசு. அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, சாரிக்கா. நீங்கள் மட்டும் தான் கிச்சனில் இருப்பீங்க. நான் ஆண்டிக்கிட்ட கேட்டேன், அக்கா தான் இருக்காங்கன்னு சொன்னாங்க, அதனால தான் நான் வந்தேன். சாரிக்கா, நீங்கள் இப்போ தான் வந்திருக்கீங்க. கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்போது நான் வந்துட்டேன். ம் சாரிக்கா. மாமா எதுவும் கோவப்பட்டாங்களா? இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் கோவப்படலை. என்னம்மா எக்ஸாம் எது படிச்சுட்டு இருந்தியா என்ன? ஏன் உன் ஃபேஸே ரொம்ப டல்லாக இருக்குது? என்னம்மா ஆச்சு? நானும் வந்து அப்பையிலேருந்து பார்த்துட்ருக்கேன், என்கேஜ்மெண்ட்லேருந்து பார்த்துட்ருக்கேன், நீ எப்போ பார்த்தாலும் டல்லாகவே இருக்கா. கொஞ்சம் சிரித்து பேசவே மாட்ற, ஒரு மாதிரியாகவே இருக்க. ஏம்மா எதுவும் பிரச்சனையா என்ன? அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. ம் எனக்கு ஒரு காப்பி மட்டும் கொடுக்குறீங்களா? எனக்கு பிரச்சனையெல்லாம் ஒன்றுமே இல்லைக்கா. ஏன் ஐசு என்கிட்ட ஏன் தயங்கி தயங்கி பேசுகிற? உன்னோட அக்கா மாதிரி நினச்சிக்க. ஏன் தயங்கி தயங்கி பேசிக்கிட்டு இருக்க? எந்த பிரச்சனையாலும் என்கிட்ட சொல்லுமா. இனிமேல் நான் உன்னோட கூட பிறந்த அக்கா மாதிரி தான், சரியா? என்கிட்ட எந்த கூச்ச சுபாவம் எதுவுமே படக்கூடாது, ஓகேவா? நீ எப்பயும் போல் என்கிட்ட இரு, சரியா? ம் எல்லாருக்கிட்டையும் இருக்கிறாப்பே என்கிட்ட இரு, எந்த பிரச்சனையும் இல்லை உனக்கு. என்னம்மா? ம் ஓகேக்கா. சரிக்கா, நீங்கள் காப்பி போட்டுட்டிங்கன்னா இனி கூப்பிட்றீங்களா? நான் வந்து எடுத்துக்கிறேன், நீங்கள் அங்கெல்லாம் வர வேணாம், ஓகேவா? ம் மாமாவுக்கு காப்பி போட்டுட்டு தாம்மா இருக்கேன். ரெண்டு பேருக்கு நான் ஒன்றாவே எடுத்துகிட்டு வந்துடுறேன். என் ரூமில் இருக்கனாலும் இரு, ஹாலில் இருக்கனாலும் இரு, நான் கொண்டாந்து வந்துடுறேன். என்னம்மா? ம் ஆ ஓகேக்கா. ம் நான் ஹாலில் கொஞ்சம் நேரம் டிவி பார்த்துட்ருக்கேன், நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. அக்கா பார்க்க நல்ல மனசோட நல்லா இருக்கீங்க. நான் ரகு மாமாவை லவ் பண்ணேன், இப்போ அவங்க உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. என்னோட மனசில் தான் ரகு மாமா இருக்காங்க அப்படின்னு எப்படிக்கா நான் உங்ககிட்ட எப்படி சொல்லுவேன்? ம் சொன்னால் உங்களுக்கும் கஷ்டம் இல்லையா? நான் சொல்ல மாட்டேன்க்கா, நான் மறந்துடுவேன் உங்களை. மறக்கணும்னு நினைக்கிறேன், முடியலையேக்கா. மறந்துடுவேன், மறந்துடும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்ககிட்ட என் கூட பிறந்த அக்கா மாதிரி கண்டிப்பாக பழகுவேன். என்ன ஆச்சு இந்த பொண்ணுக்குன்னே தெரியல. ஏதோ டல்லாக இருக்கா, மனசில் ஏதோ வச்சிருக்கா, ஆனால் நம்மக்கிட்ட சொல்ல மாட்றா. ம் சரி விடு. ம் சொல்லணும்னு தோணுச்சுன்னா அந்த பொண்ணே சொல்லும், இல்லைன்னா வேணான்னா விட்டுரும். சரி பார்த்துக்கலாம்.